ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா ragi chappathi. ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு நீங்கள் கோதுமை மாவு கூட கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு செய்யும்போது ஒரு உங்களுக்கு யோசனையாக இருந்தால். பட் ஆனால் ராகி மாவில் மட்டுமே செய்யலாம். இதுக்கு வந்து சு கொஞ்சம் வெது வெதுப்பான நல்லா ஓரளவு சூடான தண்ணி ஊற்றி, ரொம்ப கொதிக்கணுங்கிறது இல்லை, ஆனால் சூடான தண்ணி ஊற்றி கரண்டியில் கலந்து கொஞ்சம் நேரம் அதை ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் கலக்கிற அளவுக்கு இது வந்தோடனே ரொம்ப தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடாதீங்க. நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டியாகவே இருந்தால் கூட உங்களுக்கு தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் நம்ம கோதுமை சப்பாத்தி மாதிரி அழுத்தம் கொடுத்துலாம் இதில் தேய்க்கக்கூடாது, இல்லைன்னா பிஞ்சிக்கிறோம். அதனால் நல்லா சாஃப்டாக மெதுவாக தான் தேய்க்கணும். அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் சப்பாத்தியை எடுத்து நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டான சூப்பரான ஒரு ragi chappathi கிடைக்கும்.